யாழ்ப்பாணம் மூளாயை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனலட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள் 05-09-2024 வியாழக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கோவிந்தர் லோகாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான அரியரத்னம், ரத்னசபாபதி, தம்பிராசா, தங்கம்மா மற்றும் பரமநாதன், தேவநாதன் ஆகியோரின் சகோதரியும், பாலகிருஷ்ணன், ராசா, பாலு, ஷான், குமுதினி ஆகியோரின் அன்பு தாயாரும், தம்பிரட்னம் அவர்களது சின்னம்மாவும், ஜெயச்சந்திரன், ஜெயக்குமார் ஆகியோரது பாசமிகு பெரியம்மாவும், ஹரப்பிரியா, ஜனார்த்தனராஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், தீபக், கனிகா, நிஷாந்தன், மதுரிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.